இயேசு கிறிஸ்து நம்மளோட பாஸ்ட்டை பற்றி அவர் யோசிக்கவே இல்லை. நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், என்ன பாவம் செஞ்சோம், என்ன பண்ணோம், அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து அதை யோசிக்கவே இல்லை, நீயும் அதை மறந்துடுன்ட்டாரு. மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவாய் நம்முடைய பாவத்தை நம்ம விட்டு விலக்கி வச்சிருக்கிறார். அதே போல் நம்மளும் மற்றவங்களை பார்க்கும்போது அதே போல் பார்க்கணும். அவங்களோட குறைவுகளையோ அவங்களுடைய நிறைவுகளையும் பார்க்க வேண்டாம். நிறைவை பார்த்தாலும் குறைவை பார்த்தாலும் அன்பு மாறிடும். எதையுமே பார்க்க வேண்டாம். இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற அன்பை மட்டும் அவர்களுக்கு வெளிப்படுத்தும். அதில் லாஸ்ட் வசனம் பாருங்க. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. இப்போ அன்பு தான் எல்லாமே. விசுவாசம் இருந்தாலும் என்ன சொல்றது, நம்பிக்கை இருந்தாலும் அன்பு இல்லைன்னா அது விசுவாசமும் ஒரு நாள் காணாமல் போயிடும். நம்ம 1 யோவான்ல வாசிக்கும் போது பார்த்தோம், பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நிறைய பேருக்கு பயம் இருக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க ஆண்டவரோட அன்பை இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. ஐயோ நான் வந்து நியாயத்தீர்ப்பு நாளில் என்ன நடக்குமோ தெரியலையே, நான் வந்து இது பண்ணுறேன், அப்படி இருக்கேன், அப்புறம் என்னால் சரியாக பைபிள் படிக்க முடியல, இப்படி குற்ற மனசாட்சியிலே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அன்பு இருந்தால் அந்த குற்ற மனசாட்சி தேவையே இல்லை. அவர் நமக்காக அந்த உலகத்துல தன்னுடைய சொந்த குமாரனே கொடுத்திருக்கிறாரு. சொந்த குமாரனே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நிச்சயமாய் நமக்கு கொடுப்பாரு. அப்ப நித்திய ஜீவனை 1 யோவான் அதே அதிகாரத்துல அந்த வசனம் இருக்கு, நித்திய ஜீவனை நமக்கு கொடுப்பார் என்பது அவர் கொடுத்த வாக்கு தத்தம். நித்திய ஜீவன் நமக்கு உண்டு என்பது அதிக நிச்சயம். அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நித்திய ஜீவனை குறித்து ஒரு பயமே தேவையில்லை. அன்பு மட்டும் நீங்க அவரோட அன்பை சரியாய் புரிந்து கொண்டு மற்றவர்களை அவரை போல நீங்க நேசிக்க பழகிட்டீங்கன்னா எதை குறித்து பயமே இருக்க வேண்டியது. இந்த உலக வாழ்க்கையானாலும் பரலோக ராஜ்யம் நமக்குள்ள இருக்கிறது. நீங்க மற்றவங்களை நேசிச்சு, இப்ப பாருங்க, நம்ம மற்றவங்களை நேசிக்கும் போது அதுலேயே ஒரு பரலோக ராஜ்யம் உண்டாயிரும் பாருங்க. பரலோக ராஜ்யம் அங்கேயே இருக்கு. அன்புலே ஒரு ராஜ்யம் கட்டப்பட்டுரும். அப்போ அன்பு மாத்திரம் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.